இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட சொல்லை கண்டுபிடி. வீடு போ போ என்கிறது, டேஷ் வா வா என்கிறது. ஊர், கடை, காடு, நாடு.
சரியான பதில்
காடு. வீடு போ போ என்கிறது, காடு வா வா என்கிறது. வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டால் குற்றம், டேஷ் பட்டால் குற்றம். தலை, விரல், வாய், கால்.
சரியான பதில்
கால். வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டால் குற்றம், கால் பட்டால் குற்றம். வேண்டா வெறுப்புக்கு புள்ளைய பெத்து டேஷ்னு பேர் வச்சது போல. காண்டாமிருகம், வரிகுதிரை, யானை, சிங்கம்.
சரியான பதில்
காண்டாமிருகம். வேண்டா வெறுப்புக்கு புள்ளைய பெத்து காண்டாமிருகம்னு பேர் வச்சது போல. சிறுதுளி பெரு டேஷ். வெள்ளம், வெள்ளம், வல்லம், பள்ளம்.
சரியான பதில்
வெள்ளம். சிறுதுளி பெருவெள்ளம். வெயிலின் டேஷ் நிழலில் தெரியும். சிறுமை, பொறுமை, அருமை, எருமை.
சரியான பதில்
அருமை. வெயிலின் அருமை நிழலில் தெரியும். சித்திரமும் டேஷ் செந்தமிழும் நாப்பழக்கம். கால் பழக்கம், கைப்பழக்கம், உணவு பழக்கம், வாய்ப்பழக்கம்.
சரியான பதில்
கைப்பழக்கம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அடிமேல் அடி வைத்தால் டேஷ் நகரும். கல்லும் காலும் அம்மியும் எறும்பும்.
சரியான பதில்.
அம்மியும். அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். ஆடத் தெரியாதவன் டேஷ் கோணல் என்றானாம். குரங்கு, அரங்கு, உள்ளம், பள்ளம்.
சரியான பதில்.
அரங்கு. ஆடத் தெரியாதவன் அரங்கு கோணல் என்றானாம். டேஷ் உள்ளபோதே தூற்றிக்கொள். புகை, மழை, காற்று, நேரம்.
சரியான பதில்.
காற்று. காற்று உள்ளபோதே தூற்றிக்கொள். கொலைக்கு அஞ்சாதவன் டேஷ் அஞ்சான். குழிக்கு, பழிக்கு, பள்ளிக்கு, வீட்டுக்கு.
சரியான பதில்.
பழிக்கு. கொலைக்கு அஞ்சாதவன் பழிக்கு அஞ்சான். கூடா நட்பு டேஷ் முடியும். கடனாய், பகையாய், கேடாய், நட்பாய்.
சரியான பதில்.
கேடாய். கூடா நட்பு கேடாய் முடியும். கூழானாலும் டேஷ் குடி. படித்து, படுத்து, குடித்து, குளித்து.
சரியான பதில்.
குளித்து. கூழானாலும் குளித்து குடி. கூரை மேலே சோறு போட்டால் ஆயிரம் டேஷ். குருவி, காகம், கழுகு, மைனா.
சரியான பதில்.
காகம். கூரை மேலே சோறு போட்டால் ஆயிரம் காகம். சுயபுத்தி போனாலும் டேஷ் வேண்டுமா? சொற்புத்தி, பின்புத்தி, தன்புத்தி, பிறர் புத்தி.
சரியான பதில்.
சொற்புத்தி. சுயபுத்தி போனாலும் சொற்புத்தி வேண்டுமா? சின்ன டேஷ் போட்டு பெரிய மீனை பிடி. எறும்பை, இறாலை, மீனை, சங்கை.
சரியான பதில்.
மீனை. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடி. விண் பொய்த்தால் டேஷ் பொய்க்கும். ஏர், ஊர், கண், மண்.
சரியான பதில்.
மண். விண் பொய்த்தால் மண் பொய்க்கும். எண் இல்லாதவர் டேஷ் இல்லாதவர். புண், கண், மண், விண்.
சரியான பதில்.
கண். எண்ணில்லாதவர் கண்ணில்லாதவர். செய்வன டேஷ் செய். திருந்த, அறிந்து, பிறகு, மீண்டும்.
சரியான பதில்.
திருந்த. செய்வன திருந்த செய். கைக்கு எட்டினது டேஷ் எட்டவில்லை. வாய்க்கு, முதுகுக்கு, காலுக்கு, காதுக்கு.
சரியான பதில்.
வாய்க்கு. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டவில்லை. ஒரு நன்றி செய்தாரை உள்ளளவும் டேஷ். கொண்டாடு, மற, பார், நினை.
சரியான பதில்.
நினை. ஒரு நன்றி செய்தாரை உள்ளளவும் நினை. கொல்லைக்காட்டு டேஷ் சலசலப்புக்கு அஞ்சுமா? நரி, புலி, மயில், நாய்.
சரியான பதில்.
நரி. கொல்லைக்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சுமா? கொடுங்கோல் டேஷ் நெடுங்காலம் நில்லாது. தரிசு, பரிசு, வாரிசு, அரசு.
சரியான பதில்.
அரசு. கொடுங்கோல் அரசு நெடுங்காலம் நில்லாது. கொடுத்ததை கேட்டால் அடுத்து வரும் டேஷ். நட்பு, உறவு, சுகம், பகை.
சரியான பதில்.
பகை. கொடுத்ததை கேட்டால் அடுத்து வரும் பகை. வெற்றவனைத்தான் டேஷ் நம்பும். ஆடு, காடை, மீன், கோழி.
சரியான பதில்.
ஆடு. வெற்றவனைத்தான் ஆடு நம்பும். கோபம் உள்ள இடத்தில் டேஷ் உண்டு. பணம், குணம், தனம், மானம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.